போது அருமையான ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர் வந்து அவருடைய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய கூட்டத்தை நடத்தும் போது ஒரு ஃபேமிலியினுடைய கணவனார் வந்திருக்கிறார். வந்து வந்து என்னுடைய மனைவி வந்து கிட்டத்தட்ட 11 வருஷமாய் ஒரே வீட்டில் குடியிருந்து ஒரு வார்த்தை கூட அவங்கள்ட்ட பேசலையாமா. 11 வருஷமா ஒரு வீட்டில் குடியிருந்து தன்னுடைய கணவனாரிடத்துல ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலையாமா. அப்போ வந்து நிறைய நேரத்தில் இவ ஊமையா இருப்பாளோ, ஒருவேளை இவ மன அழுத்தத்தில் இருப்பாளோ, அந்த மாதிரியெல்லாம் செக் பண்ணோம். இல்லவே இல்லை. வெளியில உள்ளவங்கள்ட்ட நல்லா பேசுறாங்க, ஃபேமிலி இருக்கவங்கள்ட்ட நல்லா பேசுறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. ஆனா இந்த கணவனாரிடத்துல மட்டும் 11 வருஷமா ஒரு வார்த்தை கூட இவ என்கிட்ட பேசினதில்லை. ஜெபம் பண்ணுங்க, ஏதாவது போராட்டம் இவளுக்கு இருக்கும், நான் ஒரு தீமையும் அவளுக்கு செய்யலை அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ வந்து ரெண்டு பேரையும் ஜெபம் பண்ணிட்டு இந்த மனைவி வந்து எந்த வாய் அவருக்கு முன்னாடி இருக்கும்போது எதுவுமே வாய் திறக்கவே இல்லை. சரி, நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க பிரதர், நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் அந்த மகளிடத்துல பேசினாரம்மா. ஏம்மா உண்மையிலே நீ பேசுவியா? நீ 11 வருஷமா ஒரு வீட்டில் உட்காந்து உன்னால எப்படி பேசாமல் இருக்க முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே அந்த சிஸ்டர் வந்து அழுதுட்டே அந்த பாஸ்டர்கிட்ட சொன்னாங்களாமா, பாஸ்டர் நான் நல்லா பேசுவேன், அப்படியெல்லாம் நான் பேசாமல் இருக்கிற ஆள் கிடையாது. ஆனால் 11 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஜஸ்ட் என்னுடைய கணவனாரிடத்துல ரொம்ப அன்பாய் பேசினேன். அப்படின்னா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்போ வருவீங்க, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப அவர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். அப்போ இவர் வந்து அடிக்கடி கோவப்பட்டு சும்மா எதுக்கு இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறேன், நான் தான் சாயந்தரம் வருவேன் இல்லை அப்படி சொல்றேன் அப்படின்னு. ஒரு நாள் இவர் ரொம்ப வர்றதுக்கு லேட் ஆச்சு. நான் ரொம்ப அன்பா எங்கெங்க போனீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு பேசும்போது என்னை பார்த்து இதை பாரு, இனி வாயை திறந்து ஒரு வார்த்தை நீ பேசுனேன்னா உன்னை பல்லெல்லாம் கலண்டுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ட்ஸா திட்டி இருக்கிறார். திட்டுன இப்போ இந்த நீங்கெல்லாம் நிறைய பேர் சிரிக்கிறீங்க. காரணம் என்ன, இந்த திட்டு நிறைய நீங்க வாங்கிட்டீங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த திட்டு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்களேன். இந்த திட்டு பழகினதுனால அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே, ஏமா சும்மா இருக்கிறியாம்மா, போனை வைக்கிறியாம்மா, என்ன இது ஏமா தொந்தரவு பண்ற அப்படின்னு கேட்கறதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு பழகிருச்சு. அதனால உங்களுக்கு எதுவா இல்லைன்னா ரொம்ப ஊண்டிங்கா இல்லை, சரி அவர் இப்படிதான் பேசுவாரு, அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுவாரு, சரியாயிருவார் அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். ஆனா இந்த பெண் என்ன, இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இவர் மேல பாசத்துல தானே நம்ம கேட்கிறோம், இவர் நல்லா இருக்கணும்னு தானே கேட்கிறோம், நம்ம இவரை மட்டும் தானே நேசிக்கிறோம். பட் நம்முடைய அன்பையே இவர் புரிஞ்சுக்காம நீ வாயை மூடி நீ பேசாம இருந்தாலே எனக்கு சந்தோஷம், அதுவே எனக்கு போதும்னு சொல்றாரு. இன்னையிலிருந்து நான் இவர்கிட்ட பேச மாட்டேன்னு அந்த அம்மா ஒரு தீர்மானம் எடுத்து அதையே மனசுக்குள்ள வச்சு 11 வருஷம் அவரிடத்துல பேசாம குழந்தை பெத்துக்காம தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில எதுலையுமே எதுனா அவரோட வெளியூருக்கு எங்கேயும் போகாம ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காம 11 years 11 வருஷத்தை கடந்திருக்காங்க. அப்ப அந்த ஊழியக்காரர் அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்களாமா, இப்படி இருக்கக்கூடாதுமா, நீ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க. இல்ல பாஸ்டர், எனக்கு அடி ஆழமா அது பதிஞ்சிருச்சு, என்னால அழிக்கவே முடியல. நானும் என்னமோ எத்தனையோ டைம் வந்து செய்தியெல்லாம் கேட்கும்போது அவரிடத்துல போய் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த போகும்போது எனக்கு வந்து தடை பண்ணுது, வேண்டாம், உன்னை இவ்வளோ காயப்படுத்திட்டார்ல, இன்னும் எத்தனை வருஷம் நீ வாழ போற, விட்டுரு அப்படின்னு சொல்லுது. என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியலன்னு அந்த அம்மா வந்து அந்த ஊழியக்காரத்துல சொன்னாங்களாமா. எனக்கு அதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ சிலருடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, சிலர் பேசுகிற வார்த்தைகளை நம்ம கையாள சரியா நம்ம கையாளலைன்னா அந்த வார்த்தை வந்து நம்மளை வந்து ரொம்ப வித்தியாசமாய் மாட்டிரும். பாருங்களேன்.